என்ன சொல்லப்படுகிறது? மார்க் 7:8 என்ன சொல்லப்படுகிறது? கற்பனைகளை, தேவனுடைய கட்டளையை தள்ளிவிடுகிறீங்க. நீங்கள் தேவனுடைய கட்டளையை தள்ளிவிட்டு மனுஷ பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறவர்களாகி கிண்ணங்களையும் சொம்புகளையும் கழுவுறீங்க, மற்றும் இப்படிப்பட்ட அநேக சடங்குகளை ஆசரித்து வருகிறீர்கள் என்றார். தேவ கட்டளை விட்டாச்சு, அன்பு போயிடுச்சு. விளக்கு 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 விளக்குன்னு விளக்குறோம், சொம்ப விளக்குறோம், கிணத்தை விளக்குறோம், பாத்திரத்தை தேய்க்கிறோம். ஆனால் உள்ளத்தை தேய்க்க மாட்டோம். உள்ளத்தை பரிசுத்தமாக வச்சுக்கிறது இல்லை. இதை பாரம்பரியத்தை கை கொண்டு வருகிறாங்க. மனுஷருடைய பாரம்பரியத்தை நீங்கள் கை கொண்டு வருகிறீங்க, ஆனால் தேவனுடைய கட்டளை தள்ளிவிடுகிறீங்க. தேவனுடைய கட்டளை தள்ளிவிட்டாச்சு, சொந்த மனசாட்சியை தள்ளிவிட்டாச்சு, தேவனுடைய உடன்படிக்கை தள்ளிவிட்டாச்சு, தேவனுடைய ஆலோசனை தள்ளிவிட்டாச்சு, நல் மனசாட்சியை தள்ளிவிட்டாச்சு, கர்த்தரையே தள்ளிவிட்டாச்சு. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த கட்டளை இந்த மாதிரி காரியங்களெல்லாம் போகிற பொழுது என்ன நடக்கிறது? நீங்கள் பாரம்பரியத்தை கை கொள்கிற பொழுது இயேசுவின் கூட்டத்தில் இருப்பாங்க, இயேசு எங்கே போனாலும் கூட இருப்பாங்க. அதனால இயேசுக்குரியவர்கள் என்ன நினைக்கக்கூடாது. சபை தெளிவாக இருக்கணும். பொண்ணு பார்க்குற விஷயத்தில், மாப்பிள்ளை பார்க்குற விஷயத்துலலாம் கூட இது எடுத்துக்கோங்க இந்த வசனத்தை. இயேசுவோடே கூட இருக்கிறாங்க, ஆனால் எதுக்கு இருக்கிறாங்க? இன்னொரு திருப்பி கொள்ளுங்க, லூக்கா 4:29 எழுந்திருந்து எழும்புறான். நம்மளாம் நினைப்போம் கர்த்தருக்காக எழும்புறான். இல்லை, அந்த 4வது அதிகாரத்தில் அவர் அழகாக பேசுகிறார், கிருபை நிறைந்த வார்த்தைகளை பேசுகிறார். தீர்க்கதரிசிகளுக்கெல்லாம் மரியாதை கிடையாது சொந்த ஊர்லன்னு சொல்கிறார். அப்புறம் பழைய காலத்து அந்த காரியங்கள் எல்லாம், பழைய ஏற்பாட்டு காரியங்கள்லாம் எடுத்து சொல்கிறார். நாகமானே எல்லாமே வேறு யாரும் குஷ்டரோகத்துலேருந்து விடுதலை பெறல, உங்களுக்கு ரொம்ப முரட்டாட்டுத்தனமாக இருக்குது, இருதயம் உங்களுக்கு சரியில்லை, மாற்றிக்கங்கன்னு நேரடியாகவே பேசுகிறார். இப்படிலாம் பேசணும்னு எழும்புறான். அந்த மீட்டிங்கில் இருக்கிறவங்களே எழும்புறான். இயேசுவின் வார்த்தை கேட்க தானே எல்லாம் வந்தாங்க, இயேசுவின் சுகத்தை பெற தானே எல்லாம் வந்தாங்க. இவன் எழும்புறான். எதுக்கு எழும்புறான்? இந்த ஒரு கூட்டம் அவரை ஊருக்கு புறம்பே தள்ளி தங்கள் ஊர் கட்டப்பட்டிருந்த செங்குத்தான மலையின் சிகரத்தில் இருந்து அவரை தலைகீழாய் தள்ளும்படிக்கு தள்ளிவிடும்படிக்கு அவ்விடத்துக்கு கொண்டு போனார்கள். இது என்னத்தை சொல்றது? இது எந்த லிஸ்ட்ல வைக்கிது? இது ஆலயத்துக்கு வருதுன்னு எடுத்துக்கிறதா? இல்லை இது இயேசு தள்ளின் போதா? தனியாக உம்மிடத்தில் போதகிற உம்மிடத்தில் நான் ஜெபிக்க வரேன், உம்மிடத்தில் ஒரு ஆசீர்வாதத்தை வாங்க வரேன், உம்மிடத்தில் ஒரு நல்ல தீர்க்கதரிசன வார்த்தையை கேட்டு பெற்றுக்கொள்ள வரேன், அந்த மாதிரி தள்ளின்னு போல. இதை ஊருக்கு புறமே தள்ளின்னு போய் அங்கேருந்தே கவுத்து விடுற கேஸ் இது. இதெல்லாம் எங்கே இருக்குதுன்னு கேட்டால் இயேசுவினுடைய சொற்பொழிவை கேட்க வந்த ஜனங்களில் இதுவும் உட்காந்துன்னு இருக்குது. என்னையா பண்ணுறது? இயேசுவை ஊருக்கு வெளியே தள்ளி கொண்டு போய் தலைகீழாய் அவ்விடத்திலிருந்து கீழே தள்ளி விடும்படிக்கு கொண்டு போனார்கள். ஆனால் அப்புறம் அவர் அவர்கள் மத்தியிலிருந்து மறைந்து போயிட்டார்.